இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி இப்போ சிறகடிக்க ஆசை சீரியல்னால ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கடுப்பாக இருக்கிறாங்க. ஸோ அது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஒரு காலத்தில் சிறகடிக்க ஆசை சீரியல் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. அதோட ஸ்டோரி லைனாக இருக்கட்டும் அண்ட் ரொம்ப விறுவிறுப்பான காட்சிகளாக இருக்கட்டும், ட்விஸ்ட் எல்லாமே சீக்கிரமே உடைபடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பயங்கர விறுவிறுப்பாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ பட் இப்போ சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கதைகளை எல்லாமே வலிய திணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் தான் ரசிகர்கள் கிட்ட போய்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா மனோஜ் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக ஒரு சாமியாரை வைத்து விஜயா கிட்ட யமன் உங்களோட உயிரை எடுக்க போறா அப்படிங்கிற மாதிரி ஏமாற்றி வைக்கிறாரு. அந்த பயத்தில் இருக்கிற விஜயாவை முத்து யமன் போல மாறு வேஷத்தில் வந்து மிரட்டுறாரு. முத்து தான் யமன் வேஷத்தில் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியாம விஜயா அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. வீட்டில் இருக்கிற மற்றவர்களுக்குமே அது முத்து தான் அப்படிங்கிறது தெரியல. அப்போது அங்கே வர்ற அண்ணாமலை முத்துவை கண்டுபிடிக்க எல்லாருமே அதிர்ச்சியில் உரையிறாங்க. இந்த ப்ரோமோவை பார்த்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது பயங்கரமாக இந்த சீரியலினுடைய கதை ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வருத்தம் தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டிஆர்பி ரேட்டிங்கில் பலத்தை அடி வாங்கிட்டு வருது. சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சீரியல்கள் முந்தி போயிட்டு வர நிலையில் விஜய் டிவியினுடைய சீரியல்கள் தொடர்ந்து பின்னடைவையே சந்திச்சுட்டு வருது. ரசிகர்கள் ஒரு சீரியலை விரும்பி பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காக சீரியல் இயக்குநர்கள் நாட்களை கடத்துகிற பொருட்டு இது மாதிரியான தேவையில்லாத எபிசோட்ஸ் எல்லாமே வலிய திணிக்கிறாங்க. தேவையில்லாத காட்சிகள், புது புது கதாபாத்திரங்களை கொண்டு வந்து சீரியல்களை பல ஆண்டுகள் இழுத்தடிக்கிறதுக்கு நினைக்கிறாங்க. ஆனால் அது ஒரு கட்டத்தில் அவங்களுக்கே எதிர்வினையாக முடியுது. நல்லா போய்கிட்டு இருக்கிற சீரியல்களை இந்த மாதிரியான தேவையில்லாத கதைகளை திணித்து இயக்குநர்கள் தங்களுக்கு தானே ஆப்பு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ அந்த வரிசையில தான் இப்போ சிறகடிக்க ஆசை சீரியலினுடைய இயக்குனருமே இணைஞ்சிருக்கிறாரு. கதையை அவர் கொண்டு போகிற விதம் ரசிகர்களுக்கு ஒரு வித சலிப்பை ஏற்படுத்திட்டு வருது. இந்த வார ப்ரோமோவை பார்த்த ரசிகர்கள் பலருமே எபிசோடு தான் போர் அடிக்குது அப்படின்னு பார்த்தா ப்ரோமோ கூட இவ்வளோ மொக்கையாக போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.